மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் 25ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் சுசான் கே ஜம்வே, ஒஹோயோ, USA. தலைப்பு: கடவுள் கிரியை செய்கிறார். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் தொடங்கி 18ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். திடீரென்று ஏற்பட்ட நோய் தாக்கத்தினால் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டேன். பேசுவதிலோ அல்லது உறுப்புகளின் அசைவுகளிலோ எந்த பாதிப்பும் ஏற்படாததற்காக நன்றி சொல்கின்றேன். ஆனால் பார்வையில் சிறிது குறைவு ஏற்பட்டுள்ளது. 8 நாட்களின் பின் வீட்டிற்கு போனேன். சில சமயங்களில் மேசை கதிரையில் மோதினாலும் ஒரு வகையாக அதை மேற்கொண்டேன். சவால்களை எதிர்கொள்ளும் நேரங்களில் அதை எப்படியும் மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம்தான் முதலில் வரும். அது முடிந்து வாழ்க்கை வளமைக்கு திரும்ப வேண்டும் என்று விரும்புவோம். நான் எதிர்கொண்ட கஷ்டங்களை நினைத்த போது அப்படியான நேரங்கள்தான் என் நோக்கத்தை கடவுளில் வைப்பதற்கு சிறப்பானதாக இருந்தது. கஷ்டங்களின் போது நாம் அதிகமாக கடவுளை தேடுவதால் அதை நான் அபிவிருத்தி பகுதி என்று சொல்லுவேன். எனக்கு ஏற்பட்ட தாக்கம் உடலை பாதித்தாலும் எனது ஆத்மீக வளர்ச்சிக்கு உதவியது. அனைத்து சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொண்டேன். கடவுள் எப்போதும் எம்முடன் இருப்பதால் நாம் எதிர்கொள்ளும் சோதனை நேரங்களில் கடவுளின் சமாதானத்தை அனுபவிப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை பற்றி நாம் பயப்பட தேவையில்லை. ஏனெனில் எமது விசுவாசம் வளர்வதற்கு அவை சந்தர்ப்பங்களாக அமைகின்றன. ஜெபம். அன்பான கடவுளே, எமது வாழ்வில் நீங்கள் கிரியை செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி. அவை எமது நன்மைக்காகவும் உங்கள் மகிமைக்காகவுமே என்பதை நம்புகிறோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: சோதனை நேரங்களில் கடவுள் என்னில் கிரியை செய்கிறார் என்பதை நம்புகின்றேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.